ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्வரம். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சனிக்கிழமை நாம் சனி பகவானை வணங்கி சனி வஜ்ர பஞ்சர கவச்சம் சொல்வது சனைश्வர பகவானை மகிழ்விக்கும். அதனால் சனி தோஷம் நீங்கி சனி பகவானால் ஏற்படும் கஷ்டங்கள் விலகி நாளும் நமக்கு சந்தோஷத்தை தரும். ஒருவருக்கு அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி இருந்தாலும் அவருக்கு சனி பகவானால் ஏற்படும் மோசமான விளைவுகளும் நீங்கும் இந்த கவச்சத்தை சொல்வதால். இது ஸ்ரீ பிரம்மாண்ட புராணத்தில் பிரம்ம நாரத சம்வாதமாக அமைந்துள்ளது. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ சனி வஜ்ர பஞ்சர கவச்சம். ஸ்ரீ கணேசாய நமஹ. ஓம் அஸ்ய ஸ்ரீ சனைश्चர வஜ்ரபஞ்சர கவச்சஸ்ய கஷ்யப ரிஷிः अनुष्टुप् छन्दः श्री शनैश्चर देवता श्री शनैश्चर प्रीत्यर्थे जपे विनियोगः. ध्यानं नीलाम्बरो नीलवपुः किरीटी गृध्रस्थितस्त्रासकरो धनुष्मान् चतुर्भुजः सूर्यसुतः प्रसन्नः सदा मम स्यात् वरदः प्रशान्तः. ब्रह्म उवाच. शृणुध्वं ऋषयः सर्वे शनिपीडाहरं महत् कवचं शनिराजस्य सौरेरिदमनुत्तमं कवचं देवतावासं वज्रपञ्जरसंज्ञकं शनैश्चरप्रीतिकरं सर्वसौभाग्यदायकम्. ॐ श्री शनैश्चरः पातु बालं मे सूर्यनन्दनः, नेत्रे छायात्मजः पातु पातु कर्णौ यमानुजः, नासां वैवस्वतः पातु मुखं मे भास्करः सदा. स्निग्धकण्ठ च मे कण्ठं भुजौ पातु महाभुजः, स्कन्धौ पातु शनिश्चैव करौ पातु शुभप्रदः, वक्षः पातु यमभ्राता कुक्षिं पात्वसितस्तथा, नाभिं ग्रहपतिः पातु मन्दः पातु कटिं तथा, ऊरू ममान्तकः पातु यमो जानुयुगं तथा, पादौ मन्दगतिः पातु सर्वाङ्गं पातु पिप्पलः. अङ्गोपाङ्गानि सर्वाणि रक्षेन्मे सूर्यनन्दनः. इत्येतत् कवचं दिव्यं पठेत् सूर्यसुतस्य यः, न तस्य जायते पीडा प्रीतो भवति सूर्यजः. व्ययजन्मद्वितीयस्थो मृत्युस्थानगतोऽपि वा कलत्रस्थो गतो वापि सुप्रीतस्तु सदा शनिः.
अष्टमस्ते सूर्यसुते व्यये जन्मद्वितीयगे कवचं पठते नित्यं न पीडा जायते क्वचित्। इत्येतत् कवचं दिव्यं सौरेर्यन्निर्मितं पुरा द्वादशाष्टमजन्मस्थदोषान् नाशयते सदा। जन्मलग्नस्थितान् दोषान् सर्वान् नाशयते प्रभुः। इति श्रीब्रह्माण्डपुराणे ब्रह्मनारदसंवादे श्रीशनिवज्रपञ्जरकवचं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। शनिकवचं तमिழில்.
கருநிறக்காகம் ஏறி காசினி தன்னை காக்கும் ஒரு பெரும் கிரகமான ஒப்பற்ற சனியே உந்தன் அருள் கேட்டு வணங்குகின்றேன். ஆதரித்தெம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி பூவுலகில் எமக்கு தாராய். ஏழரை சனியாய் வந்தும் எட்டினில் இடம் பிடித்தும் கோளாறு நான்கில் தந்தும் கொண்டதோர் கண்டகத்தில் ஏழினில் நின்ற போதும் இன்னல்கள் தாரா வண்ணம் ஞாலத்தில் எம்மை காக்க நம்பியே தொழுகின்றேன் நான். பன்னிரு ராசி கட்கும் பாரினில் நன்மை கிட்ட எண்ணிய எண்ணம் எல்லாம் ஈடேறி வழிகள் காட்ட எண்ணெயில் குளிக்கும் நல்ல ஈசனே உனை துதித்தேன். புண்ணியம் எனக்கு தந்தே புகழ் கூட்ட வேண்டும் நீயே. கருப்பினில் ஆடை ஏற்றாய் காகத்தில் ஏறி நின்றாய் இரும்பினை உலோகமாக்கி எள்தனில் பிரியம் வைத்தாய். அரும்பினில் நீல வண்ணம் அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய். பெரும் பொருள் வழங்கும் ஈசா பேரருள் தருக நீயே. சனியனும் கிழமை கொண்டாய் சங்கடம் விலக வைப்பாய். அணிதிகழ் அனுஷம் பூசம் ஆன்றதோர் உத்திரட்டாதி இனிதே உன் விண்மீனாகும். எழில் நீலா மனைவியாவாள் பணியாக உனக்கு ஆண்டு 19 சொல்வார். குளிகனை மகனாய் பெற்றாய் குறைகளை அகல வைப்பாய். எழிலான சூரியன் உன் இணையற்ற தந்தையாவார். விழி பார்த்து பிடித்து கொள்வாய் விநாயகர் அனுமன் தன்னை தொழுதாலோ விலகிச் செல்வாய். துணையாகி அருளை தாராய். அன்னதானத்தின் மீது அளவிலா பிரியம் வைத்த மன்னனே சனியே உன்னை மனதார போற்றுகின்றோம். உன்னையே சரணடைந்தோம். உயர்வெல்லாம் எமக்கு தந்தே மன்னர் போல் வாழ்வதற்கே மணியான வழி வகுப்பாய். மந்தனாம் காரி நீலா மணியான மகரவாசா தந்ததோர் கவசம் கேட்டே சனி என்னும் எங்கள் ஈசா. வந்திடும் துயரம் நீக்கு வாழ்வினை வசந்தம் ஆக்கு. எந்த நாள் வந்த போதும் இனிய நாள் ஆக மாற்று. வந்திடும் துயரம் நீக்கு வாழ்வினை வசந்தம் ஆக்கு. எந்த நாள் வந்த போதும் இனிய நாள் ஆக மாற்று. இனிய நாள் ஆக மாற்று. இனிய நாள் ஆக மாற்று.